நடிகர் ஜெயம் ரவியின் பெயர் ரவி மோகன் பெயர் மாற்றத்துக்கான காரணம் என்னன்னு ரவியின் அப்பா எடிட்டர் மோகன் சொன்னது என்னன்னா, என்னோட மூத்த மகன் ராஜா தனியொருவன் படத்தின் போது மோகன் ராஜான்னு பேரை மாற்றி தனியொருவன் படத்தில் கதை இயக்கம் மோகன் ராஜா தான் பேரை போட்டிருப்பான். எதுக்குப்பா மோகன் ராஜான்னு என்னோட பேரை முன்னால் வைக்கிற, ராஜா மோகன் உன்னோட பேரை முன்னால் வைப்பேன்னு சொன்னதுக்கு நீங்கள் சும்மா இருங்கப்பா, என்னோட மனசுக்கு எது ஆறுதலாக இருக்கோ அந்த பேரை வைப்பேன்னு அப்பா பேரை சேர்த்துக்கிட்டாராம் ராஜா. அது மட்டும் இல்லாமல் ராஜா தன்னோட மகனுக்கு அப்பா எடிட்டர் மோகன் நினைவா பிரணவ் மோகன் பெயர் வைத்தாராம் ராஜா. ஆனால் ஜெயம் ரவி இப்போ திடீர்னு ரவிமோகன் பெயரை மாற்றிருக்கிறான், ஒன்றுமே புரியல. எல்லாம் நல்லது தான், இதில் தப்பான விஷயம் ஒன்றும் இல்லை. என்னோட ரெண்டு பசங்களுக்கும் என்னன்னா என்னோட பேரை அவங்க பேரோட சேர்த்துக்கிறதுல அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி கிடைக்குது. ஏன்னா அப்பாவோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்ச பிள்ளைங்க. நான் எவ்வளோ ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பேன்னு என்னோட பசங்க உணர்றாங்க. நான் இரவெல்லாம் எடிட்டிங் வேலை செஞ்சுட்டு காலையில் ஆறு மணி தான் வீட்டுக்கு வருவேன். நான் வரும்போது தெருவில் கோலம் போட்டுட்டு இருப்பாங்க, பேப்பர்காரங்க பேப்பர் போடுவாங்க, பால்காரங்க பால் கொடுத்துட்டு போவாங்க. நான் வீட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் தான் தூங்குவேன். திரும்பவும் எடிட்டிங்க்கு கிளம்பிடுவேன். இந்த மாதிரி அப்பாவோட கஷ்டம் தெரிஞ்சு வளர்ந்த பிள்ளைங்க என்னோட பேரை வச்சுக்கிட்டாங்க.